காலம் முழுவதும் உன்னை வயிற்றிலும் மார்பிலும் மடியிலும் சுமப்பவள் உன் தாய் மட்டுமே. அவளை இறுதி வரை மனதில் சுமப்போம். 1000 அலுவலகத்துக்கு விடுமுறை இருந்தாலும் தாய் அலுவலகத்திற்கு விடுமுறை இல்லை. அதுதான் அவளின் சமையல் அறை. உனக்கு எத்தனை பிரச்சனை வந்தாலும் கையை அணைத்துக் கொண்டு பிரச்சனையை தூரப்போடு என்று கூறுபவள்தான் தாய். வயது வித்தியாசம் பார்ப்பதில்லை, தாயின் கொஞ்சல் மட்டும். இன்னும் குழந்தையாக தாயின் கைக்குள் இருக்கும் வரைதான் இந்த உலகம் அழகாக தெரியும். வலி நிறைந்தது என்பதற்காக யாரும் தாய்மையை விட்டு விடுவதில்லை. அன்பு கலந்து அக்கறையோடு சமைப்பதினால்தான் அம்மா செய்த உணவுக்கு ருசி அதிகம். இன்று என்னை உலகில் அறிமுகம் செய்த தாய்க்கு அன்பு கலந்த ஆயிரம் ஆயிரம் முத்தங்கள். எந்த ஒரு சோகமும் பாரமும் இன்றி அரியா புரியா வயதில் தாயின் கரங்களை பற்றி அவரின் மடியில் தவழ்ந்த காலமே சொர்க்கமானது. ஒவ்வொரு நாளும் என்னை பற்றி கவலைப்படுவாள். ஆனால் ஒரு நாளும் தன்னை பற்றி கவலைப்படவே மாட்டாள். ஆழ்ந்த உறக்கத்தின் அஸ்திவாரம் ஒரு தாயின் தாலாட்டு. கடல் நீரை கடன் வாங்கி கண் கொண்டு அழுதாலும் நான் செய்யும் நன்றிகள் என்றுமே போதாதம்மா. தன்னுடைய தாய்க்கு பெருமை சேர்க்கிற விதமா பலர் பல விஷயங்களை செய்துட்டு இருக்காங்க. அன்னையர் தினம் அன்னைக்கு மட்டும்தான் நாம நம்மளுடைய அம்மாவை வாழ்த்துறோம். ஆனா அன்னைக்கு மட்டும் இல்லாம எல்லா நாளுமே நம்மளுடைய அம்மாவை நாம வாழ்த்தணும். மேலும் இது போன்ற பல தகவல்களுக்கு எங்களுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.